பார்த்தா?
அண்ணா வீட்டுக்கு தானே வந்துட்டு இருக்கேன்.
டேய், ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க்குடா.
அண்ணா அதை அட்டன் பண்ணுறதுக்கு தானே நம்ம ஆஃபீஸுக்கு சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கோம். அஞ்சே நிமிஷம் நீங்கள் காலை கட் பண்ணுங்க, நான் அடுத்த நிமிஷம் அங்கே இருப்பேன் பாருங்க.
அது இல்லடா, உடனடியா ஒரு வீடு பார்க்கணும்.
வீடு தானண்ணா, பார்த்துடலாண்ணா. அண்ணி ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாங்கண்ணா.
எது? யாரு அண்ணியா?
ஆ, மீனாட்சி அண்ணி.
டேய் என்னடா மீனாட்சி அண்ணி மீனாட்சி அண்ணின்னு என்ன வெறுப்பேத்துறியா?
வயசுல சின்னவங்களா இருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? என்ன இருந்தாலும் அண்ணன் ஒய்ஃபு அண்ணி தானேண்ணா.
ம், விஷயத்த சொல்லு.
அண்ணா அண்ணி சொன்னாங்க வீட்டை ரெனோவேட் பண்ணி எக்ஸ்ட்ராவா ரெண்டு ரூம் போடணுமா, அது வரைக்கும் வெளியில ஒரு மூணு மாசம் தங்குற மாதிரி இருக்கும், அதனால உடனே வீடு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம்?
அண்ணா அண்ணி பேச்சுக்கு மறு பேச்சு ஏதுண்ணா? நான் வீடெல்லாம் பார்த்துட்டேண்ணா. எங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்கு, பெரிய வீடு, நாலு பெட்ரூமோட.
நிஜமாவா?
ஆமாண்ணா, நீங்களும் அண்ணியும் வந்தாக்க வீட்டை பார்த்து பிடிச்சிருந்தா அட்வான்ஸை கொடுத்து நல்ல நாள் பார்த்து பாலை காய்ச்சி உடனே குடி வந்துடலாண்ணா.
வாடகை நம்ம பட்ஜெட்குள்ள தானே இருக்கும்.
ஆமாண்ணா.
நீ என்ன இவ்வளோ ஃபாஸ்டா இருக்க?
அண்ணா நீங்க சொல்றதும் அண்ணி சொல்றதும் எனக்கு ஒன்று தான்.
அட
அதான் உடனே வீட்டை பார்த்துட்டேன். அண்ணா அண்ணியை வேணா ரெடியாக இருக்க சொல்லுங்க, நம்ம கார் வருதுல்ல, நம்ம கம்பெனி கார்லேயே போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். வேணா அண்ணியை ட்ராப் பண்ணிட்டு நம்ம அப்புறமா ஆஃபீஸ் வேலையை பார்த்துப்போம்.
ஓ, என் ப்ரோக்ராம் முழுக்க நீ சொல்ற இல்ல இப்போ? உன்னுடைய அண்ணி புராணத்தை இத்தோட நிறுத்திக்க. முதல்ல வீட்டை ஃபிக்ஸ் பண்ணு, நாம பாக்கி டீட்டெயில்ஸ்லாம் பேசணும்.
அண்ணா வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டையும் பார்த்துட்டீங்க. அடுத்து வீட்டை வாடகைக்கு எடுக்கணும், குடி போகணும், அதையும் பார்த்துருவோம்.
என்ன என் வீட்டுக்கிட்ட தானே உன் வீடு? டெய்லி வந்து உதைக்கிறேன்டா. வெயிட்டா போன.
ஓகேண்ணா, எப்போ வேணா வந்து உதங்கண்ணா. வச்சுட்டுமா?
ரொம்ப ஃபாஸ்டா இருக்கானே.